மிக்ஜாம் புயல் நிவாரணத் தொகை வழங்குவது தொடர்பான டோக்கன்களின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த டோக்கனில் கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரரின் பெயர், குடும்ப அட்டை எண் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. மேலும் வெள்ள நிவாரண நிதிக்கான டோக்கன்கள் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ள நிலையில் 6000 வெள்ள நிவாரண நிதி டிசம்பர் 17ஆம் தேதி முதல் ரேஷன் கடையில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த பகுதியில் வசிப்போருக்கு கிடைக்கும் நிவாரணம்? மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்களில் யாருக்கெல்லாம் நிவாரணத் தொகை 6000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்னையில் உள்ள அனைத்து வட்டங்களிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்களிலும் திருப்போரூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களுக்கும் நிவாரணத் தொகை அளிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் வட்டம் முழுமைக்கும் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் மேவலூர்குப்பம், சிவன்தாங்கல், கட்சிப்பட்டு ஆகிய 3 வருவாய் கிராமங்களுக்கும் நிவாரணம் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூவிருந்தவல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் வட்டம் என 6 வட்டங்களில் வசிப்போருக்கு 6000 ரூபாய் நிவாரணம் கிடைக்க இருக்கிறது. அதுமட்டுமின்றி மிக்ஜாம் புயலால் 2 நாட்களுக்கு மேல் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரண நிதி பெற தகுதியானவர்கள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை உயர் அலுவலர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள் தங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை உரிய ஆவணங்களுடன் தாக்கல் செய்து நிவாரணம் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதித்த பகுதியில் அரசுத்துறை ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோருக்கு மட்டும் வங்கிக் கணக்கில் 6000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டோக்கனில் என்ன விவரங்கள் இருக்கும்? மிக்ஜாம் புயல் நிவாரண தொகை வழங்குவது தொடர்பான டோக்கன்களின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த டோக்கனில் கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரரின் பெயர், குடும்ப அட்டை எண் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. டோக்கன் எண், மிக்ஜாம் புயல் நிவாரணம் வழங்கப்படும் நாள், நேரம் மற்றும் அலுவலரின் கையொப்பம் ஆகியவை இருக்கும் வகையில் டோக்கன் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. பொதுமக்கள் ஒரே நேரத்தில் நிவாரணம் பெற வரும்போது கூட்ட நெரிசலை தடுக்கும் நோக்கில் டோக்கன்கள் விநியோகிக்கப்பட இருக்கின்றன. புயல் பாதித்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்டோருக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணம் வழங்குவதற்கான பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருகின்றன. அதே வேளையில் போதுமான டோக்கன்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நியாய விலை கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.